இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான ISRO பல்வேறு வகையான செயற்கைக்கோள்களை விண்ணுக்கு அனுப்புகிறது. இந்த காணொளியில் ISRO இதுவரை அனுப்பிய செயற்கைக்கோள்களின் வகைகளை பார்ப்போம். INSAT மற்றும் GSAT என்பது தொலைத்தொடர்புக்கான கம்யூனிகேஷன் செயற்கைக்கோள்கள். I R S என்பது ரிமோட் சென்சிங் எனப்படும் தொலை உணர்வு செயற்கைக்கோள். இதன் பயன்பாட்டிற்கு ஏற்ப கார்டோசாட், ரிசோசாட், மைக்ரோசாட் ஆர், ஹைசிஸ் மற்றும் ஓஷியன்சாட் என்று அழைக்கப்படுகிறது. ரீசாட் என்பது ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள். இது பூமியின் மிக துல்லியமான படங்களை தரும். I R N S S மற்றும் ககன் என்பது வழித்தடங்களை அறிய உதவும் நேவிகேஷன் செயற்கைக்கோள்கள். Chandrayaan, Mangalyaan, AstroSat, Aditya L one போன்றவை விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் ஆய்வுக்கான செயற்கைக்கோள்கள். GSAT seven series மற்றும் எமிசாட் என்பது பாதுகாப்பு மற்றும் இராணுவ தேவைகளுக்காக அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள்கள். ரோஹிணி, எஸ்ஆர்எம் சாட் மற்றும் இன்ன பிற மைக்ரோ நானோ செயற்கைக்கோள்கள் கல்வி மற்றும் சோதனை பயன்பாட்டிற்காக அனுப்பப்படுகிறது. இந்த செயற்கைக்கோள்கள் இந்தியாவின் தேவையை பூர்த்தி செய்வதோடு வளர்ச்சிக்கும் முக்கிய பங்கு வகிக்கிறது.